காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி நூற்று முப்பத்தி மூன்று புறத்திலிருந்து அகத்துக்கு புறம் என்று எடுத்துக்கொண்டால் ரொம்பவும் பிலசாபிக்கலாக வேதாந்தமாக போகிறபோது எல்லாவற்றுக்கும் புறத்தில் வெளியில் இருப்பது சரீரம் அன்னமய கோஷம் என்று ஐந்து கோஷங்களில் அதைத்தான் ஆத்மாவுக்கு ரொம்ப தூரத்தில் வைத்து சொல்லியிருக்கிறது அது எப்படி போனால் என்ன என்று ரொம்பவும் உதாசீனமாகத்தான் மகா ஞானிகள் இருந்திருக்கிறார்கள் அநேக மகான்களை பற்றி கேள்விப்படுகிறோம் மல மூத்திராதிகளை பூசிக்கொண்டு புழுத்து போனதை தின்று கொண்டு ஸ்நானம் கிடையாது பல் தேய்க்கிறதில்லை என்று எங்கேயோ குப்பை கூளத்திலே கிடந்தார்கள் என்று இதற்கெல்லாம் மாறாக ஒருத்தன் சரீர சுத்தியை இப்படி இப்படி உண்டாக்கி கொள்ள வேண்டும் ஆகாரம் இப்படி இப்படி சுத்தமாயிருக்கணும் அவன் வசிக்கின்ற இடத்தில் இப்படியாகப்பட்ட சுத்தமான அம்சங்கள் எல்லாம் இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் ரொம்பவும் புறத்திலே இருந்து ஆச்சார சாஸ்திரங்களில் நிறைய சொல்லியிருக்கிறது நாம் இருக்கிற நிலையில் இப்படி புறசுத்தியில் கண்டிப்பும் கராருமாக இருந்து ஆரம்பித்தால்தான் அப்புறம் என்றைக்கோ ஒரு நாள் அந்த ஞானிகளுடைய நிலைக்கு போகலாம் என்பதற்காகவே அதாவது முடிவிலே முழுக்க ஆத்மலோகம் என்கிற அகவாழ்விலே வாழ்விலே சேர்கிறதை லட்சியமாக கொண்டே சரீரம் வீடு சுற்றுப்புறம் முதலான புற விஷயங்களின் சுத்தத்திலிருந்து ஆரம்பித்து ஆச்சாரங்கள் விதிக்கப்பட்டிருக்கின்றன இந்த வெளி விஷயங்களில் என்ன கட்டுப்பாடு வேண்டிக்கிடந்தது கிடந்தது என்று நாம் இஷ்டப்படி பண்ணினால் எல்லாம் மனசு இழுத்து கொண்டு போகிறபடி போய் அதுவும் இல்லை இதுவும் இல்லை என்றுதான் முடியும் ஆச்சாரம் ஆத்ம சாட்சா்காரத்தை உண்டாக்கிவிடவில்லை என்று இந்த நாள் வேதாந்திகள் சொல்கிறது நிஜம்தான் அதாவது உடனே நேர் பலனாக உண்டாக்கவில்லை என்பது நிஜம்தான் ஆனால் இன்றைக்கோ ஒரு நாளாவது நாம் நிஜமான வேதாந்திகளாக ஆக வேண்டுமானால் அதற்கு இப்போது நமக்கு இருக்கிற சரீர குடும்ப சமூக அபிமானங்களில் ஆரம்பித்து இவற்றை எப்படி ஆச்சார ரீதியில் சுத்தப்படுத்தி கொள்வது என்பதில் கவனம் செலுத்தி அப்படி பண்ணி கொண்டு போனால்தான் முடியும் ஆச்சாரமே இல்லாமல் ஆத்மசம்பத்தை சம்பத்தை கொள்வது என்பது எந்த ஒரு நாளும் அந்த ஐடியல் நிலைக்கு போக முடியாமல் நம்மை கெடுப்பதில்தான் முடியும் ஆச்சாரஹீனம் ந புனந்தி வேதாக அதாவது ஆச்சாரமில்லாமல் எத்தனை தான் வேதத்தை படித்தாலும் அதனால் ஒருத்தனை வேதம் சுத்தனாக்கி விடாது என்று சொல்லியிருக்கிறது எப்பேர்பட்ட புண்ணிய தீர்த்தமானாலும் மண்டையோட்டிலே கொண்டு வந்தால் எப்படி பிரயோஜனப்படாதோ எத்தனை நல்ல பசும்பாலானாலும் நாய்த்தோர் பையில் வைத்திருந்தால் எப்படி பானயோக்கியமாகாதோ அப்படியே ஆச்சாரஹீனன் எவ்வளவு வேத சாஸ்திரங்களெல்லாம் படித்தவனாயிருந்தாலும் அவனிடம் உள்ள வித்தை அவனுக்கும் உதவாமல் லோகத்துக்கும் உதவாமலே போகும் என்று சாஸ்திரத்தில் இருக்கிறது வேதத்தை பற்றி உபனிஷத்தை பற்றி நன்றாக பிரசங்கம் பண்ணுகிறார்கள் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி புஸ்தகங்கள் எழுதுகிறார்கள் என்பதால் அப்படிப்பட்டவர்கள் சுத்தர்கள் என்று ஆகிவிடாது தாங்கள் ஆச்சாரங்களை விட்டுவிட்டதால் மற்றவர்களும் விட வேண்டும் என்று இவர்கள் சொல்வதற்கும் வேல்யூ கிடையாது சுத்தர்கள் எப்படி வாழ்கிறார்களோ அப்படி தங்கள் வாழ்க்கை உதாரணத்தாலேயே என்ன உபதேசிக்கிறார்களோ அதற்குத்தான் மதிப்பு உண்டு தலைமுறை தலைமுறையாக அநேக சுத்தர்கள் ஆச்சாரங்களை அனுஷ்டித்து வந்திருப்பதால் தான் அதற்கு சதாச்சாரம் சிஷ்டாச்சாரம் என்ற பெயர்கள் வந்திருக்கின்றன சத்துக்கள் அனுஷ்டிப்பது சதாச்சாரம் சத்துக்கள் என்றால் நல்லவர்கள் உத்தமர்கள் சிஷ்டர்கள் என்றால் உசந்த குணமும் தோஷமில்லாத வாழ்க்கையும் உள்ளவர்கள் சான்றோர் மேலோர் எனப்படுகிறவர்கள் அப்படிப்பட்டவர்கள் சாஸ்திரப்படியான ஆச்சாரங்களை நன்றாக அனுசரித்துத்தான் வந்திருக்கிறார்கள் ஞானத்திலே போய் ஆத்ம சாட்சாத் பெறுவது பக்தியினாலே ஈஸ்வர அனுபவம் அடைவது என்ற இரண்டும் ஜீவனின் உள் குணத்தை மாற்றிக்கொள்வதாகவே இருக்க ஆச்சாரமெல்லாம் கர்மா சின்னங்கள் முதலிய வெளி விஷயம் பற்றினதாய் இருக்கிறது என்று சொல்பவர்கள் சொன்னாலும் இதை விட்டால் அதற்கு போக வழியில்லை